உழவர்களை உயிராக நினைக்கிறது என்று திமுக அரசு தெரிவித்திருக்கிறது. திமுக அரசின் முதலமைச்சர் mkstalin அவர்கள் இதை தெரிவித்திருக்கிறார். உழவர் பெருமக்களது வாழ்வுக்கும் மேன்மைக்குமான அனைத்து திட்டங்களையும் தீட்டி இருக்கிறோம் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரம்.
தமிழ்நாடு அரசின் வேளாண் நிதிநிலை அறிக்கையானது இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையில் மிக முக்கியமாக மண் வளத்தை பேணி காக்கவும் மக்கள் நலனை காக்கவும் உயிர்ம வேளாண்மை போன்ற அனைத்து வேளாண் செயல்முறைகளை ஊக்கப்படுத்திட முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டம் அமைந்துள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கலைஞரின் அனைத்து ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் மற்றும் இயற்கை சீற்றங்களால் உழவர்களுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடுகட்டுவதற்கான ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம், அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடு மற்றும் தொழில்துறை சார்பில் நடைபெறும் போல வேளாண் துறை சார்பால் கண்காட்சி, திருவிழா, சங்கமம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வேளாண் திட்டங்கள். குறிப்பாக இந்த வேளாண் பட்ஜெட்டில் கூற வேண்டும் என்றால் புத்தொழில் என்று அழைக்கப்படும் ஸ்டார்ட் அப் மற்றும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான பணிகள் மற்றும் அனைத்து துறைகளிலும் இந்த வேளாண் பட்ஜெட் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் mkstalin வெளியிட்டுள்ள அறிக்கையில் 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து உழவர் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது ஒன்றிய பாஜக அரசு. 1.5 ஆண்டுகள் தலைநகர் டெல்லியில் தங்கி விவசாயிகள் போராடினர். அவ்வாறு பசுப்பினி போக்கும் மருத்துவ வேளாண் பெருமக்களது கோரிக்கைகளுக்கு செவி மறுக்க கூட மனம் இல்லாத வகையில் ஒன்றிய அரசு உள்ளது. உழவர்களை தடுக்க சாலையில் ஆணையை புதைக்கும் அரசாக பாஜக அரசு உள்ளது என்று முதல்வர் mkstalin சாடியுள்ளார். அதே நேரத்தில் உழவர் பெருமக்களது வாழ்வுக்கும் மேன்மைக்குமான அனைத்து திட்டங்களையும் தீட்டி வாங்கும் அரசாக திமுக அரசு உள்ளது என்றும் இதன் மூலமாக உழவர் பெருமக்களை உயிராக நினைக்கிறோம் என்பதை அனைவரும் அறியலாம் என்று முதல் தெரிவித்தார். இறுதியாக மண்ணையும் காப்போம், மக்களையும் காப்போம், மண்ணையும் வளர்த்து மக்களையும் வாழ்விப்போம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.